எங்க பாண்டியம் எங்க?
ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து பர்த்டே பேபிக்கு ஷூட்டு. ஆனால் என்ன தெரியுமா, மணி இரவு ஏழு மணி. ஸோ ஏழு மணிக்கு வந்து ஷூட் வந்திருக்கோம். எத்தனை மணிக்கு முடிய போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. என்னன்னா நாங்கள் வந்து குக்கிங் ஷோ. என்ன குக்கிங் ஷோ பார்த்தீங்கன்னா, Zee tamil இல் zoya சிஸ்டரும் சுஜிதா சேச்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்கல்ல, அந்த சமையல் ஷோக்கு தான் நாங்கள் வரப்போ நாங்கள் போகிறோம். நானும் மம்மியும் வந்து குக் பண்ண போகிறோம். என்ன குக் பண்ண போகிறோம்னு எனக்கு தெரியாது. அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. டிஷ்ஷு மட்டும் சொன்னாங்க, மட்டனு குடலு பிரெயின் மட்டும் பண்ணுறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் என்ன டிஷ்ஷுன்றதை ரெடி ஆகிட்டு அம்மாட்ட கேட்போம், ஓகேங்களா? இப்போ வந்து நாங்கள் சூப்பராக வேறு லெவலில் ரெடி ஆக போகிறோம். ரெடி ரெடி ஆகுமா?
Yes,
ready. வா தலைவி வா தலைவி. எல்லாரும் நான் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. மம்மி நீ திருப்பி ஷூட் போனது, பேக் டு ரொட்டீன் நீ ஸ்டார்ட் பண்ண வந்து எல்லாருமே ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, support பண்ணுறாங்க.
thank you, thank you,
ஸோ அந்த சப்போர்ட்டுக்கு எல்லாருமே thank you. இப்போ நாங்கள் ரெடி ஆகிறோம். பாய். ஸோ எஸ், எங்கள் அண்ணன்கள் வந்துட்டாங்க. அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா?
பிரகாஷ். யார் பேர்? அண்ணன் பேர்?
உங்கள் பேர் பிரகாஷ். உங்கள் பேர்?
என் பேர் ரஃபிக்.
ரஃபீக். சூப்பர்ண்ணா. இப்போ மேக்கப் போடுறோம், ரெடி ஆகிறோம். எப்படின்னே பல பல பலன்னு ஆக்கி விடுவீங்களா?
அதை க்ரோ பண்ணிக்கிறோமா கொஞ்சம்?
ஆஹா, அதுக்குன்னு ஏஷியன் பெயிண்ட் மாதிரி அடிச்சு விட்றாதீங்க.
இல்லை இல்லை, இது மாஸ்டேஷன் தான்.
ஆ, சும்மா லைட்டாக மேக்கப் போடணும்.
வீடியோ கண்டிது.
ஆமாம், மேக்கப் போடணும், ஆனால் போட்ட மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ, அதான்.
லிப்ஸ்டிக் போடணும், ஆனால் போட்ட மாதிரி இருக்கக்கூடாது.
நோ பிரச்சனை.
எல்லாமே போடணும், ஆனால் போட்ட மாதிரி இருக்கக்கூடாது. அதே தான். எங்கள் அம்மாவெலாம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள், அவங்களே மேக்கப் போட்டுப்பாங்க. ஸோ எஸ், நாங்கள் ரெடி ஆகிட்டு வரோம்.
அந்த ஷூ இப்போ போதா மேடம்?
ஸோ எஸ், நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஹலோ, அழகாக இருக்கா மம்மி?
thank you.
So இப்போ நாங்கள் வந்து உள்ளே குக்கிங் பண்ண போக போகிறோம். ஸோ வந்து இதுக்கப்புறம் பண்ண போகிற குட்டி குட்டி லூட்டிகள் அது எல்லாமே நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ரெடி, வெளில போகலாமா?
Yes, போகலாம்.
ஸோ எங்களோட ரெண்டு பேரோட அவுட்ஃபிட். பாய். இதுதான் நீங்கள் பார்க்குற அந்த சந்திரமுகியான. அதான் இது கன்சோல். இது எல்லாமே இங்கே என்ன ஏரியா. ஹலோ. ஆமாம், அது வந்து மீன் மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்,
நான் இல்லை, நான் இல்லை.
ஆ அன்னைக்கு காம்படிஷன் வரும். ஷூர். Thank you. ஆமாம், சாப்பிட்டேன்னா ஃபுல்லாக கேட்பேன், அப்புறம் உங்களுக்கு இருக்காது. அதனால் நீங்கள் சாப்பிடுங்க, ஜாலியாக விட்டேன். அது மோதிரம் அல்ல, அது மோதிரம் வந்து என்னோட மெமரி வான மோதிரம். vijay சார் கொடுத்தது பிகில்ல. அது மோதிரம் அல்ல, என்னோட டாலர் ஆக்கி செயின்ல டாலர் ஆக்கி. ഞാൻ നിങ്ങളെ ചക്കര കട്ടിന് പറയൂ.
ரொம்ப thanks. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஃபேமிலியாக உங்களை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதே மாதிரி ஜாலியாக சிரிச்சுட்டு குறும்புத்தனம் பண்ணிகிட்டே இருக்கணும், ஓகேவா? அண்ட் நீங்கள் பண்ணுற சர்வீசஸ் எல்லாம் நிறைய என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் நிறைய நடிக்கணும். நாங்கள் நிறைய எதிர்பார்க்குறோம் பிரியங்கா, உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நிறைய விதமான கேரக்டர்ஸாக நீங்கள் நடிக்கணும். நிறைய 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 கூட்டிட்டாங்க. ரெடி?
இந்திரஜா கிட்ட கொடுங்க, இந்திரஜா கிட்ட கொடுங்க.
அங்கிருந்து நீங்கள் எடுத்துட்டு வாங்க. இந்திரஜா வெயிட்டா இருக்க போதுமா? ஆமா, வெயிட்டா தான் வரப்போகுது.
எஸ், எங்கள் ஷோ வெற்றிகரமாக முடிச்சு இன்னைக்கு என்னோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் யார் தெரியுமா? மாமா தான். மாமா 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 தான் எனக்கு surprise gift. This is our சக்கரை கட்டி here. Hello, hi. Okay, sure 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 sure. என்னோட வீடியோக்கு ஹாய் சொல்லுங்க.
Hi hi
hi. So yes, இன்னைக்கு வந்து zoya வோடையும் சேச்சியோடையும் தான் வந்து ஃபுல் ஷோ போச்சு. வேற லெவலில் போச்சு. தங்க தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டோம். ஸோ எஸ், உங்களை தெரியாத ஆளே இருக்க முடியாதுங்க. எல்லாருக்குமே ஆன்டி தெரியும். And I we love you always. எப்பயுமே இளமையாகவே எங்காவே இருக்கீங்க. அது எப்படின்னு தெரியல. அந்த ரகசியத்தை மட்டும் எனக்கு சொல்லிட்டு போயிருக்கேன்.
ஒன்றுமே இல்லை, ஹாப்பியாக இருக்கணும். அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் நம்ம நினைக்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக. ஸோ எஸ்,
என்ஜாயிங், அவ்வளோதான். ஓகே, நீயும் அதே மாதிரி தான் ஹாப்பியாக இதே மாதிரி துரு துரு துருனே இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
குழந்தையா இல்லை நீயா அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாத மாதிரி இருக்கணும், ஓகேவா? Happy, so happy.
Thank you. Bye bye bye. So இன்னைக்கு
ஆமாம், இன்னைக்கு தமிழ்நாடோட ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும்
என்ன சக்கரை கட்டு என்ன போல.
ஆமாம், இப்போ ரீசெண்ட் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அவங்க தான். அவங்க நம்ம வந்து அவங்களோட ஸ்பீச்லாம் பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஃபன்னாக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருந்தது. இன்றைக்கி அவங்க ஷோலே கலந்துக்கிட்டது ரொம்ப பெருமையாக இருக்குது.
எஸ், ஸோ மீதி போய் காரில் முடிப்போமா இல்லை ரூமில் முடிப்போமா?
ஆமாப்பா, போகலாம்ப்பா, டைம் ஆகுது.
ஆமாம், பாய்.
பாய்மா, பாய்.
நான் பண்ணுறேன்.